ஸ்ரீ மாத்திரே நமக ஜெயகுருதத் ஜெயகுரு பரசுராம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம குரோதி வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க இந்த வருஷம் பிறக்குது இல்லையா குரோதி வருடம் அது என்ன திதியில் பிறகுதுன்னா சஷ்டி திதியிலையும் தைத்துளை கரணத்திலையும் அதிகண்ட யோகத்திலையும் திருவாதிரை நட்சத்திரத்திலையும் ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டாவது க்ரோதி வருடம் பிறக்குதுங்க இந்த குரோதி வருடம் பிறக்குது இல்லையா அன்று வந்து உங்களுடைய அதாவது மேச ராசிப்படி கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க அதாவது உங்களுடைய ராசியிலேயே குரு சூரியன் இருக்காருங்க அதாவது ஐந்து குடைய சூரியன் உங்க ராசியில இருக்காரு மூணாம் இடத்துல சந்திரனும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல கேதுவும் பதினொன்றாம் இடத்துல சனியும் செவ்வாயும் பன்னெண்டாம் இடத்துல சுக்ரன் புதன் ராகு மூணு கிரகங்கள் இருக்கு இந்த உங்களுக்கு இந்த ராசி அதாவது இப்போ பொதுவாக குரோதி வருடம் எப்படி இருக்கும் உங்களுடைய ராசி அமைப்புப்படி வந்து என்னன்னா இந்த வருடம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும் இந்த சனியோடைய பார்வை மூணாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு வருது அப்போ என்னன்னா கொஞ்சம் உங்களுக்கு தாமதம் எந்த ஒரு விஷயத்தையும் ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் தாமதமாகி கிடைக்கும் ஆனால் கிடைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு மேலே குருவும் பயிற்சி ஆகிடுறாரு அப்போ இவ்வளோ நாளாக இருந்த அந்த ராகு பிரச்சனையும் குரு சால்வ் ஆகும் அதாவது அவ்வளவு நல்லது ஆல்ரெடி நான் குரு பயிற்சியில் சொல்லியிருப்பேன் அதே மாதிரி குருவும் பயிற்சி ஆயிடுறதுனால இந்த வருஷம் நீங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயமுமே வந்து சக்சஸ் ஆகும் ஆனா என்ன அப்படின்னா கொஞ்சம் சோம்பேற தனப்படாம நீங்க அதிகமான எஃபர்ட்டை போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் அப்படிங்கிறது உறுதியாக உண்டுங்க மேச ராசி பொறுத்த வரைக்கும் தொழில் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குது ஏன்னா குரு வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியோடைய பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ வந்து உங்களோட அமைப்புப்படி தொழில் மூலியமாக நல்ல லாபம் புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு ஏற்ற காலமாகவும் இருக்கு இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும் புதுசாக ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைச்சா கூட இந்த குரோதி வருடத்தில் அதை ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு சக்சஸாக தான் இருக்குங்க ஒரு சிலருக்கு வந்து தொழில் வந்து என்னென்னா வெளிநாடு வெளி மாநிலத்தில் அமைக்கக்கூடிய இதுவும் இருக்கு புதுசா நீங்க வந்து இவ்வளவு நாளா தேடிட்டு இருந்தது எல்லாமே இப்ப கிடைக்கும் அதே மாதிரி தொழில் மூலிமா நல்ல வருமானமும் லாபமும் உண்டு குரு ரெண்டாம் இடத்துக்கு வராரு உங்களுக்கு வந்து நல்ல நிரந்தரமான வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டுங்க ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது நீங்க நல் எவ்வளோக்கு எவ்வளவு நல்ல உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவுக்கு உறுதியாக உங்களுக்கு பலன் உண்டு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து ரொம்ப நல்லது பொதுவா பத்தாம் இடத்துல தான் வந்து தடைகளை அதிகமாக கொடுக்கும் பட் ஆனால் ஆறாம் இடத்துல போயிட்டனால ராகு கேது வந்து மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது இந்த வருஷம் வந்து உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைங்க குரோதி வருடத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலாக இருந்தாலும் சரி அது உத்தியோகமாக சரி உங்களுக்கு நல்ல வளர்ச்சி தான் உத்தியோகத்தில் இருக்கவங்களும் வந்து என்னன்னா அடுத்தடுத்து ப்ரொமோஷன் கிடைக்கும் திடீர்னு ஒரு ப்ரமோஷன் அதாவது உங்களுக்கு வரவே வராதுன்னு நீங்க நினச்சிட்டு இருந்தது திடீர்னு வரத்துக்குண்டான அமைப்புகள்லாம் இருக்கு அதாவது சனியோடைய பார்வை வந்து என்னன்னா நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னா திடீர்னு கிடைக்கும் ரெண்டாவது அதை யார்னாலையும் தடுத்து நிறுத்த முடியாது நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த தான் அவர் சனி கொடுப்பாரு அவர் வந்து உங்களுக்கு பதினொன்னாம் அதிபதி லாபஸ்தானாதிபதி உங்களோட ராசியை பார்க்குறாரு அதனால பன்னெண்டாம் இடம் அப்படி இருக்கக்கூடிய ராகு வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடியது உத்தியோக ரீதியாவோ தொழில் ரீதியாவோ வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்புகளை கொடுக்குது இதுக்கு அடுத்தது திருமண பிராப்தம் அதாவது திருமண பிராப்தம்னா ஸ்தானத்துக்கு உங்களுக்கு ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் குரு பலம் இருக்கு அதுக்கப்புறம் குரு பலம் அப்படிங்கிறது இல்ல சனியோட அதிபதி ஏழாம் அதிபதியோட திசாவோ புத்தியோ இருந்துச்சு அல்லது அதிபதி யாரோ அவருடைய இதை குரு பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னாலுமே திருமண பிராப்தம் உறுதியாக உண்டுன்னு சொல்லலாம் அது உங்களுடைய ஜாதத்தில் பார்த்துக்கங்க அரசியல் துறைக்கு இது வந்து ஒரு பெரிய வாய்ப்புங்க உங்களுக்கு வந்து இவ்வளவு நாளா நீங்க நிறைய விஷயம் எக்ஸ்போஸ் செஞ்சிருப்பீங்க பட் ஆனால் அது எக்ஸ்போஸ் ஆயிருக்காது பட் ஆனால் இந்த டைம்ல வந்து பெரிய அசூர வளர்ச்சி அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கு அரசாங்க துறை சார்ந்தவங்களுக்கு இது ஒரு பெரிய வளர்ச்சியான காலகட்டம் அதாவது உங்களுக்கு வந்து என்னன்னா நாலாம் இடத்துக்கு திரிகோணத்தில் ராகு வருதுங்க அதுதான் மெயின் பாயிண்ட் பொதுவாக வந்து நாலாம் இடம் தான் பதவி ஸ்தானம் அதுக்கு திரிகோணத்தில் ராகு இருக்கு பிளஸ் நாலாம் இடத்துக்கு சனியோடைய பார்வை இல்லை இது வந்து ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா இருக்குது அப்போ உங்களுக்கு திடீர்னு ஒரு பதவி கிடைக்கும் நீங்க செய்யக்கூடிய நல்ல விஷயம் விஷயங்கள் உங்களுடைய கட்சி தலைமையிடத்துக்கு போய் அது மூலியமா திடீர்னு பிரபலமாக இருக்க மாட்டீங்க திடீர்னு உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருவாங்க அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு கலை சார்ந்த கலைத்துறை சார்ந்த உங்களுக்கு இது வந்து சூப்பரான டைமு அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குங்க ஏன்னா இப்போது ஆறாம் இடத்துல வந்து கேது வந்திருக்கு அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல சனி இருக்குது இந்த பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கிறது ரொம்ப நல்லது அது இல்லாமல் குருவும் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல போய் பத்தாம் இடத்தை பார்க்குது அப்போ கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்புனே வச்சுக்கலாம் அதாவது நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து எக்ஸ்போஸ் ஆகாமல் இருந்திருப்பீங்க திடீர்னு நீங்கள் ஒரு வீடியோ போடுவீங்க அது பெரிய லெவலில் வைரல் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது அந்த காலகட்டம் தான் இந்த டைம் போது இதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல வந்து சம்டைம் உங்களுக்கு வந்து கவன சிதறல் கண்டிப்பாக ஏற்படும் அதே மாதிரி சோம்பேறித்தனம் அதிகமாக வந்துடும் நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு அலட்சிய போக்கு அதிகமாக வர்றதுக்கு அமைப்பு இருக்கு ஸோ இந்த இந்த டைம்ல வந்து என்ன படிப்புல நீங்க கவனம் செலுத்தணும் படிச்சா நம்மளுடைய வாழ்க்கை படிச்சாதான் நம்ம முன்னேற முடியும் படிச்சாதான் நமக்கு வாழ்க்கை அப்படிங்கிறத மனப்பாடம் பண்ணிக்கணும் நீங்க நான் இத்தனை டைம் சொல்றேன்ல அதை நீங்கள் மனப்பாடமா டெய்லி சொன்னீங்கன்னா தான் படிக்க முடியும் ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி தான் சனி பார்த்துட்டு இருக்காரு அப்போ வந்து என்ன அர்த்தம் நீங்க படிப்புல வந்து சம்டைம் நல்லா படிக்கிறவங்களுக்கே மறதி ஏற்படுறது கூட வாய்ப்பு இருக்கு ஏன்னா குருவோடைய அனுகிரகமும் குறைஞ்சிருச்சு தொழில் சார்ந்த மற்ற விஷயங்களுக்குலாம் நல்லா இருக்கு ஆனால் படிப்புல வந்து கொஞ்சம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் இல்லை அப்படின்னா நீங்க எதிர்பார்த்த மார்க்கை எடுக்க முடியாது அதே மாதிரி உங்க படிக்கக்கூடிய மாணவர்களுடைய பேரண்ட் இருக்காங்க அவங்க வந்து நம்மளுடைய பிள்ளைங்க எப்படி இருக்காங்க டீச்சர்ஸ் கிட்ட எப்படி நடக்கிறாங்க அவங்க யார் கூட பேசுறாங்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எல்லாத்தையுமே என்ன செய்யணும் போக்கஸ்டா நீங்கள் கவனிக்கணும் அதே மாதிரி பெண்கள் பெண்களுக்கு வந்து சுயமாக தொழில் வேலை உத்தியோகம் இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது ஆனால் முக்கியமாக என்ன அப்படின்னா நீங்கள் தொழில் ரீதியாக இங்கேயாவது வெளியில் போகும்போது ஏன்னா ஆறாம் இடத்துல கேதும் பன்னெண்டாம் இடத்துல ராகும் இருக்குது அப்போ என்னன்னா நீங்கள் டிராவல் பண்ணுறீங்களா அந்த டைம் வந்து நீங்கள் எங்கே போகிறீங்க என்ன போகிறீங்கன்னு உங்களுடைய பேரண்ட் கிட்டயோ அல்லது கல்யாண ஆனவங்களாக இருந்த கிட்டயோ நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது முக்கியமாக வந்து ராகு திசை நடக்கிறவங்க அதாவது ராகுவோடைய திசையோ புத்தியோ அல்லது செவ்வாயோடைய திசையோ புத்தியோ செவ்வாய் வந்து உங்களுக்கு இந்த வருடம் பதினொன்றாம் இடம் லாபம் ஆனா அதே நேரத்தில் தான் இருக்காரு உங்களுடைய ராசி அதிபதி இந்த வருடம் பிறக்கும் போது தான் இருக்காரு கூடுதல் எச்சரிக்கை தேவை அவ்வளவுதான் அதாவது நான் எதுக்குமே தடை சொல்லல ஒரு விஷயத்தை செய்யும் போது கூடுதலாக கவனத்தோடு நீங்கள் செய்யும்போது அது ப்ராப்பரான வழியில் போய் முடியும் ஆனால் உங்களுக்கு உத்தியோகம் தொழில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அசூர வளர்ச்சி அப்படிங்கறத இவ்வளவு இவ்வளோனால நீங்கள் என்னென்ன ட்ரீம்லாம் வச்சிருந்தீங்களோ அது எல்லாமே நிறைவேறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அது வேலையாக இருந்தாலும் சரி இல்லை அது ஒரு வீடு வாகனங்கள் வாங்குறது இந்த அமைப்பும் இருக்குங்க பொதுவாகவே மேச ராசி நபர்களுக்கு வந்து இந்த குரோதி வருடம் ரொம்ப அருமையாக தான் இருக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வந்து எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி அதிகமாக ஏற்படும்ங்க சரி மேச ராசியை பொறுத்த வரைக்கும் சொத்து வாங்கக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டுங்க இவ்வளோ நாளாக வந்து உங்க நீங்கள் ஏதாவது ஒரு கேஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கேஸில் வந்து ரொம்ப இழுபறியாக இருக்கும் இப்போ வந்து கேது வந்து ஆறாம் இடத்துக்கு வராரு அப்போது கேஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபேவராக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது அது மட்டும் இல்லாமல் குரு வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ என்ன அப்படின்னா சொத்துக்கள் ஏதாவது கேஸ் இருந்து இழுபறியாகி உங்களுக்கு இவ்வளோ நாளாக கிடைக்காம இருந்தால் கூட இந்த டைமில் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதே மாதிரி கடன் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேத்துக்கு வந்து கடன் ஒரு பெரிய தொல்லையாக இருக்கும் உங்களுக்கு உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு கேது வராது குருவோடைய அனுகிரகம் இருக்கு உங்களுக்கு எந்த சோர்ஸும் இல்லைன்னா கூட கடன் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து சால்வ் ஆயிரும் கடன்ங்கிறது வந்து அதாவது தொழில் ரீதியா இருந்தாலும் சரி வேற ஏதாவது நீங்க வீடு கட்டுறதுக்கு வாங்கியிருந்தா கூட அதை வந்து சால்வ் பண்ணக்கூடிய அமைப்பு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா உங்களுக்கு உண்டு அதை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க முக்கியமா நீங்க ஹெல்த் கான்சியஸ் அதிகமாக இந்த வருஷம் உங்களுக்கு தேவை அதாவது இந்த க்ரோதி வருடத்துல வந்து உங்களுக்கு எக்கனாமிக்கல் ரீதியா ரொம்ப நல்லா இருந்தாலும் கூட பட் ஆனா வந்து என்ன ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் செவ்வாய் வந்து ஏப்ரல் அதாவது ஏப்ரல் மே மாதம் ஆகுது செவ்வாயும் ராகும் கோச்சாரத்தில் ஒன்று சேரக்கூடியது அதாவது இந்த வருடம் பிறக்கும் போதே சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு பொதுவாகவே சனியும் செவ்வாயும் சேரும்போது கோச்சாரத்தில் மனநிலை தடுமாற்றங்கள் ஒரு முடிவு எடுக்க முடியாத குழப்பமான மனநிலையை கொடுத்துருவாங்க அது இல்லாமல் ராகு செவ்வாயும் சேரும்போது அதுவும் நல்லதில்லை விபத்து கண்டம் வரும் அதனால் உங்களுக்கு யாருக்கெல்லாம் ராகு திசை போதோ அவங்க வந்து கோச்சாரத்தில் செவ்வாய் ராகு செவ்வா கேது இது கனெக்ட் ஆகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் வண்டி வாகனங்களை இயக்கம் போதா இருந்தாலும் போது உங்களுக்கு என்னைக்காவது லாங் டிரைவ் பண்ணாதீங்க இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டாலே இந்த குரோதி வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 பெரிய லெவலில் அதிர்ஷ்டத்தையும் நல்ல வருமானத்தையும் கொடுத்துரும் நிம்மதியான ஒரு வருடமாக தான் இருக்கும் உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்றேன் நன்றி வணக்கம்